ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? ரோஹிணிக்கு கிறிஸால் நாளுக்கு நாள் பிரச்சனை அதிகமாகிட்டே இருக்குது. முத்துவும் மீனாவும் கிறிஸோட அம்மா யாருங்கிறது யாருங்கிறத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அப்புறமா மீனா சொல்கிறாங்க, ஒரு வேளை கிறிஸோட அம்மா நம்மளுக்கு தெரிஞ்ச ஆளாக ஒருத்தரவங்களா இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்டு சுருதியும் ஷாக்காகிறாங்க. இதுக்கிடையில் பார்த்தோம்னா ஸ்கூலில் இருந்து கிறிஸ் பண் சாப்பிட மாட்டேங்கிறான், படிக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி ஸ்கூலில் இருந்து ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்புறமா ரோஹிணி வந்து கிறிஸை சமாதானப்படுத்தி சாப்பிட சொல்கிறாங்க. இது மாதிரி அடுத்தடுத்து நடக்கும் சம்பவங்களால் ரோஹிணிக்கு தலைவலியே வந்துடுச்சு. ரூமுக்குள்ளே போய் உக்காந்துக்கிட்டு அமைதியாக இருக்கா. அப்போ மனோஜ் வர்றாங்க. என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு. இல்லை சொல்லு அப்படின்னு சொல்லி மனோஜ் கேட்குறாங்க. எனக்கு கொஞ்சம் தலைவலியாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் வேணால் தைலம் எடுத்துகிட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து ரோஹிணிக்காக தைலம் எடுத்துகிட்டு வர்றதுக்காக ஹாலுக்கு வர்றாங்க. அவன் ஏதோ தேடுறதை பார்த்துட்டு மனோஜ் வந்து விஜயா கேட்குறாங்க, என்னடா தேடிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி. இல்லைம்மா ரோஹிணிக்கு தலைவலி, அதனால தான் தைலம் எடுக்க வந்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு விஜயா கோவமாக போய் ரோஹிணியை கூப்பிட்டு திட்டுறாங்க. நீ என்ன பெரிய மகாராணியா, நீ உக்காந்துக்கிட்டு என் பையனை வேலை வாங்குறியா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இதனால் ரோஹிணி வந்து கடுப்பாகி ரூமுக்குள்ளே போய் உக்காந்துக்கிறாங்க. அப்புறம் ரூமுக்குள்ளே மனோஜ் வந்தோடனே கேட்குறாங்க, நான் உன்னை தைலம் எடுத்துகிட்டு வர சொன்னேன்னா நீயா தானே போன, உன்னால் நான் திட்டு வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி மனோஜை திட்டுறாங்க. அப்படியே நீங்கள் தலைவலி தைலம் எடுத்துகிட்டு வந்தால் தான் என்ன, இதில் என்ன தப்பு இருக்குது, இதை போய் உங்கள் அம்மா என்கிட்ட திட்டிகிட்டு இருக்காங்க, என்னைய பிடிச்சி நீங்கள் ஒன்றும் கேட்காம இருக்கீங்க அப்படின்னு வந்து மனோஜ ரோஹிணி திட்டிகிட்டு இருக்காங்க. அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரவி வேலை பார்க்கும் ரெஸ்டாரண்ட்டுக்கு மூணு பேர் சாப்பிட வர்றாங்க. அங்கே வந்து நீத்துக்கிட்ட சாப்பாடு இருக்குதான்னு கேட்குறாங்க. அப்போ நீத்து வந்து ஆர்டர் எடுக்கிறாங்க. அந்த ஆட்கள்லாம் வந்து இந்த மூணு பேரும் உட்காந்து அவங்க கொண்டுட்டு வந்த சரக்கை டேபிளில் எடுத்து வைக்கிறாங்க. அப்போ நீத்து அதை பார்த்துட்டு இதெல்லாம் இங்கே வச்சுக்க கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவங்கள நீங்கள் வெளியே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க நீத்தா. ஆனால் அந்த ஆட்கள் வந்து சொல்கிறத எதையும் கேட்காம பிரச்சனை பண்ணணும்னே குறியாக இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு நீத்து போய் ரவியை கூட்டிகிட்டு வர்றாங்க. ரவி வந்து மூணு பேர்த்துக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தர் வந்து திமிரா பேசிகிட்டு இருக்காங்க. இதனால் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு வந்து நீத்து சொல்கிறாங்க. அவன் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுங்கள், எங்களுக்கு என்ன பயமா அப்படின்னா அந்த மூணு பேரும் சொல்கிறாங்க. அங்கேருந்து அங்கே இருக்கும் மற்றவங்கெல்லாம் மற்ற கஸ்டமர்லாம் எழுந்து போகிறாங்க இந்த சண்டையை பார்த்துட்டு. அப்போ நீத்து சொல்கிறாங்க, இவ பாருங்கள் உங்களால் எல்லாம் இப்போ போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறமா ரவி இருந்துட்டு முத்துக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. முத்து வர்றாங்க. முத்து வந்ததை பார்த்துட்டு சிட்டியோட ஆட்கள்லாம் ஐயோ இவர் முத்தண்ணே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதில் ஒருத்தர் மட்டும் ரொம்ப திமிராக பேசியிருக்காங்க. ஏன் முத்துன்னா என்ன பயமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஒருத்தனை மட்டும் முத்து போட்டு அடிக்கிறாங்க. அப்புறமா ஐயா அண்ணா விட்டுருங்க விட்டுருங்க என்னை விட்டுருங்க, நான் வந்து ஒருத்தர் சொன்னனால தான் நான் இப்படி பிரச்சனை பண்ணனே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது யாருன்னு சொல்லுடா அப்படின்னு சொல்லி முத்து விரட்டுறாங்க. அது வேற யாரும் இல்லை, நம்ம ரவியோட மாமியார் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு நீத்து வந்து ரொம்ப ஷாக்காகிறாங்க. அப்புறமா முத்து அவங்களையெல்லாம் அடித்து அந்த மூணு பேர்த்தையும் கடையிலேருந்து விரட்டி விட்டுறாங்க. அப்புறமா ரவி போய் நீத்துக்கிட்ட, நீத்து என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறமா முத்து சொல்கிறாங்க, இது உங்கள் மாமியார் பண்ணின வேலை தான் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறமா மு முத்துவும் ரவியும் வந்து வீட்டுக்கு போகிறாங்க. அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து கடையில் இருக்கிறாங்க. அப்போதைக்கு மனோஜோட ஃப்ரெண்டு வந்து ஒருத்தரை கூட்டிகிட்டு வர்றாங்க. இது என்னோடய ஃப்ரெண்டு, இவர் இவர் போர்டிங் ஸ்கூல் வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துகிறாங்க. இவங்க ஸ்கூலுக்கு டிவி சில டிவியும் சில பொருட்களும் வாங்கணும்னு சொன்னார். அதனால உனக்கு நான் உடனே உன் கடைக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறமா மனோஜ் சொல்கிறாங்க, ஸ்கூலுக்குனா நான் டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ மனோஜோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, அந்த போர்டிங் ஸ்கூல்காரங்கக்கிட்ட இவர் நிறையா டிகிரி பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ஆச்சரியப்படுறாங்க அந்த ஸ்கூல் போர்டிங் ஸ்கூல்காரங்க. அப்புறமா அந்த ஸ்கூல்காரங்க, எங்கள் ஸ்கூலில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம், அதுக்கு நீங்கள் கெஸ்ட்டாக வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மனோஜும் ஓகே நான் வர்றேன், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது வந்து கிறிஸ் படிக்கும் ஸ்கூல் தான். ரோஹிணி வந்து கிறிஸ் அந்த ஸ்கூலில் தான் சேர்த்து விட்ருக்குறாங்க. அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதற்கிடையில் கடும் கோவத்தோட வீட்டுக்கு வர்றாங்க ரவி. சுருதியை கூப்பிட்டு ரெஸ்டாரண்ட்டில் நடந்த விஷயத்தெல்லாம் சுருதிகிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு சுருதி ரொம்ப கூலாக, என் அம்மா பெரிய டான் வேலையெல்லாம் பார்க்குறாங்களா, இது எனக்கு தெரியாமல் போச்சே அப்படின்னு வந்து கூலாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ நீயே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி திட்டு, நான் எதுவும் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சுருதி ரவிகிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு ரவி சொல்கிறாங்க, அது உங்கள் அம்மா, நீ தான் போய் கேட்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என் என் மேலே கோவம்னா அவங்க என்கிட்ட நேராக வந்து பேசணும், அதை விட்டுட்டு இப்படி கடையில் ஆள் வ கடையோட பேரையெல்லாம் கெடுக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறமா மீனா சொல்கிறாங்க, சுருதி ரவி பேசுகிறத விட நீ தான் உங்கள் அம்மாட்ட பேசணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதுக்காக நான் போய் பேசுகிறேன் மீனா அப்படின்னு வந்து மீனா கிட்ட சொல்லிவிட்டு அப்புறமா சுருதி அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ அவங்க அம்மாவை கூப்பிட்டு, நீ என்ன பெரிய டான்னு நினப்பா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதுக்கு சுருதியோட அம்மா சொல்கிறாங்க, இல்லடி அந்த ரவி வந்து நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு வரமாட்டேங்கிறாங்கள, அந்த ரீத்துவோட ரெஸ்டாரண்ட்லேயே இருக்கிறாங்கள, உன்னோட நல்லதுக்காகத்தான் நான் வந்து அப்படி பண்ண சொன்னேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு சுருதி சொல்கிறாங்க, ரவி மேலே எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது, நீ வந்து இதில் தலையிடாத அப்படின்னு சொல்லிடுறாங்க சுருதி. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது.